நான் ஒரு வக்கீலாகவும் சொல்றேன். இப்ப உடனே இப்ப திரு airport moorthy அவர்களுக்கு தெரியும், சட்டம் தெரியும். அவர் உடனே இஎஃப்ஐஆர் போட முடியும்.
ஆ வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் வந்து டிஜிபி ஆஃபீஸுக்கு போயிருக்காரு மேம். அப்ப போகிறப்ப அவரை வந்து vck கட்சியினர் வந்து கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்திருக்காங்க.
ஓகே,
இதை எப்படியே பார்க்குறீங்க வழக்கறிஞர் வந்து ஒரு
இந்த விஷயம் வந்து ரொம்ப வருந்தத்தக்க சமாச்சாரம். முதல்ல உங்க உங்களுக்கும் உங்க நேயர்களுக்கும் வணக்கம். அதாவது ஒரு வழக்கறிஞராக மட்டும் இல்லை, ஒரு சமூக பார்வையில பாருங்க. அவர் வந்து திரு airport moorthy அவர்கள் வந்து புரட்சி பாரதங்கிற ஒரு தலித் அமைப்போட ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்காரு. இதே மாதிரி அதே லைன்ல இருக்கிறவங்க தான் vck, அதாவது விடுதலை சிறுத்தையும் வந்து என்ன சொல்றாங்க, ஒரே இந்த பட்டியலின ஜாதிக்கு வந்து அவங்க என்னைக்கு அநீதி இழைக்கப்படுகிறது, அவங்களை மேன்மை கொண்டு வரணும் தான் இந்த கட்சியே நடத்துறேன்னு சொல்லிட்டு அதனுடைய தலைவர் தொல் Thirumavalavan சொல்லிக்கிட்டே இருக்காரு எங்க பார்த்தாலும். ஆனா இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா இந்த கட்சியும் வந்து புரட்சி பாரதமும் அவங்க த பட்டியலின மக்களுடைய வாழ வாழ்வாதாரத்தையும் அவங்களுக்கு இந்த சமூகத்துல ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கணும், அவங்க வாழ்வாதாரத்தை வந்து பெருமையா எடுத்துட்டு போகணும், அவங்களுக்கு நல்ல நிலைமையில வைக்கணுங்கிற நோக்கத்தோட தான் அவங்களும் செயல்படுறாங்க. இது குறித்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள திரு airport moorthy அவர்கள் அந்த மாதிரி vck பேரளவு தான் இயங்குதே தவிர அவங்க சுயநலத்துக்கு தான் இயங்குறாங்க, மற்றபடி ஒரு வேலையும் செய்யறது இல்லை. இன்னிய வரைக்கும் இந்த வேங்கை வாசல் சமாச்சாரமாகட்டும், அதுக்கப்புறம் எங்கேயாவது ப பட்டியலினத்து மக்கள் இப்போ கூட வந்து நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ ஒரு ஊர்ல வந்து ஒரு நகராட்சி மன்ற தலைவர் இந்த வார்டு உறுப்பினர் வந்து அந்த ஒரு என்ன இளைநிலை இருக்கிற யூஜிசி கிளர்க் ஒருத்தரை வந்து ஒரு பட்டியலத்தை சேர்ந்த அதிகாரி வந்து காலை கீழ் கோப்பு கொடுத்து கேட்டதுக்கு லேட் ஆயிடுச்சு, அவங்க வார்டு கோப்பு இந்த டீட்டெயிலுக்குன்னு லேட்டாக கொண்டு வந்ததுனால வெகுண்டு எழுந்து அவங்க ஒரு புருஷன்ட்ட சொல்லி அந்த புருஷன் நம்மாட்ட சொல்லி இந்த அம்மாலாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் மாதிரி அந்த சேர்மன் இருப்பது அந்த அவரை வந்து ரொம்ப அழ வச்சு காலில் ஒழிச்சு கழ விழச்சு பண்ணாங்க. அது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு கொடுமையான சமாச்சாரம். நம்ம டாக்ஸ் பணத்துல அவர் வேலை வாங்குறாரு, வேலை அவருக்கு வேலையில சம்பளம் கொடுக்குறாங்க. இவங்க திமுக வந்து கையில எடுத்துக்கிட்டு அராஜக போக்கில் அவர் காலில் செலவழிச்சு பெரிய அளவுல திரு தமிழக பாஜக மாநில முன்னாள் மாநில மாநில தலைவர் திரு Annamalai அவர்களும் இதை உடனே எடுத்து போட்டு தன்னுடைய முகநூல் வரைகள்ல போட்டு சோசியல் மீடியாவில் கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் ரொம்ப வைரலா போச்சு. அது விஷயமா பார்த்தீங்கன்னா லேட்டா தூங்கி எழுந்து வந்த மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சப்பறம் அவரது கணவரை வந்து அரெஸ்ட் பண்றதாகவும் எஃப்ஐஆர் போட்ட மாதிரிலாம் வந்தது. அப்படியாக இதெல்லாம் அமைதியா நடக்குச்சு. இது அது அது ஒரு ரூமுக்குள்ள நடந்தது. இப்ப இந்த சமாச்சாரத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா பட்ட பீச் ரோடு, நாங்கெல்லாம் கோர்ட்டுக்கு போறச்ச அந்த ரோடு வழியாக தான் போறோம். ராஜாஜி காமராஜர் ராஜாஜி சாலை பேரு. அது ஜஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மெரினா பீச் வந்து காந்தி சிலைக்கு எய்த்தாப்புல தான் டிஜிபி ஆஃபீஸ். அங்க வந்து திரு airport moorthy அவர்கள் போ மூர்த்தி அவர்கள் போறாங்க. எதுக்கு போறாங்கன்னா அவர் ஆல்ரெடி தன்னுடைய உயிருக்கு அச்சு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் இருக்கிறதுனால, த்ரெட்ஸ் இருக்கிறதுனால எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி மனு கொடுத்திருக்காரு. அந்த மனு மீது இன்னிய வரைக்கும் தமிழக அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. நல்லா பாருங்க, இவரும் ஒரு பட்டியலின சமூகத்துக்கு பாடுபடுற ஒரு கட்சி வச்சு நடத்துறாங்க. அப்படிப்பட்டவரே தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு கடிதத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அதுலயும் வந்து சமூக நீதியை பத்தி பேசுற திமுகவுடைய தலைவரும் தமிழக முதலமைச்சராக இருக்க திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துல லண்டன்ல இருக்கும்போது ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில போயிட்டு சமூக நீதி அரசர், சமூக நீதிக்கு முன்னெடுத்து செல்லும் பெரியார் கொள்கை தான் வந்து மற்ற கொள்கையோட முன்னின்று நிற்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் ஒரு போட்டோ வச்சு மலரா திறந்து வச்சு பண்றதா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பேசுறதா ஒரு த அந்த பல்கலைக்கழகத்தை பண்றதா இன்னைக்கு விஷயம் வருது. வீட்டுல வந்து தண்ணி வரமாட்டேங்குது, அங்க போயிட்டு பைப்பை சரிப்படுத்த காணும், இங்க என்னன்னாக்கா குளத்துல தண்ணி ரொம்ப இருக்குன்னு பேசுவாங்க. அந்த மாதிரி கதையா அடுப்பு எரியலை, ஆனா வெளியில வந்து விளக்கு வந்து கரசெல்லாம் கிடைக்குது, அரசியல் விளக்கு ஏற்றி வச்சிருக்கோம் சொல்றாங்க. இந்த மாதிரிதான் அவருடைய கதை. இங்க பட்ட பகல்ல நல்ல பகல் நேரம் அவர் வந்து போறாரு, அங்கேருந்து புத்துல இருந்து வர மாதிரி அந்த விசிகா தொண்டர்கள் அந்த இடத்த நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு ரெஸ்டாரண்ட் டீ கடையெல்லாம் இருக்கு. அது ரெகுலரா போறதால சொல்ல ஒரு மனையில ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு. நீங்க நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, தமிழக நடிகையாவும் பின்னாடி இந்தி நடிகையா அந்த பெரும் நடிகை அவங்க இறந்து போன திரு ஸ்ரீதேவி அவர்கள், அவர்களுடைய சாந்தி மெடோஸ்னு ஒரு க பெரிய வீடு இருக்கு அந்த பங்களா. அது வாசல்ல பாத்தீங்கன்னா பெரிய பேனர் வச்சிருப்பாங்க, பிளக்ஸ். யாரு? தொல் திருமாவளவனுடைய கட்சிக்கு தொண்டர்கள் வந்து பெரிய பிளக்ஸ் எப்போது இருக்கும், அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க யாரு, தமிழக அரசு காவல்துறை இருக்காங்க. அதே இடத்துல எய்த்த அந்த நான் சொன்னேன்ல சாந்தி மெடோஸ்க்கு எய்த்த மாதிரியே டீ கடைகள் இருக்கும். அது பக்கத்துலயே பார்த்தானாக்கா மெரினாவுடைய காவல்துறை காவல் நிலையம் இருக்கு. அந்த இடத்துல காவல் இருக்க திரும்பி நேரம் நொச்சிக்கப்போம். பிரைம் ஏரியா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி கண்காணிப்பு இருக்கும், பீச் இடம். அந்த இடத்துல தான் டிஜிபி ஆபீஸ் இருக்கு. அதுக்கு எதிர்காப்புல இந்த அவர் கிராஸ் பண்ண போறாரு. அப்ப எதிர்கால வெளியில வந்து அடிக்கிறாங்க. அதை வந்து காவல்துறையோட ஜீப் நிக்கிறது, அந்த வீடியோ பார்த்தா தெரியும்.
ஆமா.
அந்த ஜீப்பு அந்த கா அந்த சொன்ன காவல் நிலையம் அது வாசல்ல இருக்கு.
ஆமா மேம். ம்.
அப்ப அவங்க கண்டுக்கவே இல்லை.
ம்.
இந்த வாசல்ல தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மூக்க அது udhayanithi ஸ்டாலினோட பெரிய பேனர் வச்சாங்க அவர் பிறந்த நாளோ போது. அப்பயும் அது அகற்றப்படலை, நாங்க பார்த்தோம்.
ம்.
அப்படின்னாக்க காவல்துறை வேடிக்கை பார்க்கறதுனாக்க விசிகா தோழமை கட்சி ரைட்டா, இவங்களோட திமுகவோட கவுன்சிலரும் அவங்க பட்டியலத்தை தாக்குவாங்க.
ம். ம்.
விசிகா பட்டியலினத்தை காப்பாற்றுவதற்கு ஆரம்பிச்ச கட்சின்னு சொல்ல திருமாவளவனுடைய தொண்டர்கள் இன்னைக்கு அதே நோக்கத்தோடு பயணிக்கிற ஒரு சிறு அளவில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவரை அச்சுறுத்தி அடிக்க போறாங்கன்னா காரணம் என்ன? இவர் வந்து மேடையில இருக்கும்போது கேட்கிறாரு, தொல் Thirumavalavan இவ்வளவு பேசுறாரு தவிர நம்ம சமூகத்துக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாரு, இதுதான் நம்மளோட.
இதுவரை வாய் திறக்கவே இல்லையே மேம். ஆமா, இன்ன வரையும் வாய் திறக்கல மேம்.
அதுதான் இவர் கேட்டு இது திரு திருமூர்த்தி அவர்கள் எல்லா மீட்டிங்ல சொல்லும் போது நம்மள இணைஞ்சு பண்ணி உங்களை மேலே எடுத்துட்டு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருப்பாரு.
ம். ம். ம்.
அதனால இவங்கள்ட்ட இருந்து அச்சுறுத்தலுக்கு மனு கொடுத்துருக்க, மனு விசாரிக்க போறாரு, என்ன நடவடிக்கைலாம்.
ம்.
அப்பயே இந்த சம்பவம் நடக்கிறது. அவருக்கு அச்சுறுத்தல் சொன்னது ப்ரூவ் ஆயிடுச்சு, நிரூபிக்கப்படுகிறது, அடிக்கிறாங்க ஸ்பாட்லயே.
ம். ம். ஒரு புரட்சி தலைவர், கட்சி தலைவருக்கே வந்து இப்படி டிஜி ஆபீஸ் முன்னாடி இப்படி நடக்குதுன்னா, அப்ப சாமானிய மக்களுக்கெல்லாம் என்ன கதி மேம்?
அப்ப அதான் சொல்றேன், இப்ப வந்து ரெண்டு இது இன்னைக்கு நேத்துக்கு இன்னைக்கு கண்டினியூஸா ஒரு தலைவர், ஒரு தலித் தலைவர், அதுக்கு தலித்தோட இன்னொரு தலைவர் சொல்லிக்கிற ஒரு கட்சியினுடைய பிரிவுகள், அதாவது கிளைகள் சொல்லுவாங்க, தொண்டர்கள், அவங்க அடிக்கிறது.
ம். ம்.
இன்னொன்னு திமுகவோட கவுன்சிலர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு அதிகாரியை வந்து அவமானப்படுத்துறது. இப்படியாக ஆளுங்கட்சி அதனுடைய விழுதுகளும் சேர்ந்துக்கிட்டு பட்டியல் சமூக நீதினு சொல்லி இன்னைக்கு போலீஸ் காவல்துறைக்கு எதிர்த்தாப்புலே அடிக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் டிஜிபி ஆபீஸ்ல நடந்ததுக்கு சென்னையுடைய காவல் ஆணையர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? போலீஸ் தான் வேடிக்கைப்பட்டிருக்க.
ம்.
அங்கேதான் அவருக்கே தெரியுமா இந்த ஆளுங்க யாருங்கன்னு. ஒரு ப்ளூ ஷர்ட் போட்டு உடனே அந்த போலீஸுடைய ஊதி இருக்கு இல்லையா, பின்னாடி மறையிறாரு.
ம்.
அப்ப அப்பட்டமா மறைஞ்சிக்கிட்டு இருக்கும் போது ஒரு ஓடிக்கை பிடிக்கல அவங்க போலீஸ், அப்படியே ட்ரெஸ்ஸை போட்டு நடக்கிறாங்க ஜாலியா. இது ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு நம்ம கேட்கறது கட்டப்பகல்ல ஒரு புரட்சி தரும் ஒரு தைரியமா இருக்கிற ஒரு தலைவருக்கு அச்சுறுத்தல் சொல்லி கேட்கும் போது அவருடைய வாழ்க்கையை முடிக்கிறதுக்கான முடிவு எது யுக்திகள் கையாளப்பட்டுள்ளது. அப்படி இருக்கிறச்ச இன்னது குறித்து தொல் Thirumavalavan வாயை திறக்கல. திமுகவுடைய துணை முதலமைச்சர், இப்ப முதலமைச்சர் இல்லாத துணை முதலமைச்சர் திரு udhayanithi ஸ்டாலின் அவர் வாயை திறக்கல, இந்த நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு எல்லா கப்சுப் காரா பூந்தி போட்டு பொது பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு அங்க போற உங்களுடைய ஸ்டாலின் சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நாங்க என்ன சொல்றோம், அவங்க வந்து பட்டியல மக்களுக்கு எதிராக இருக்கிற கட்சி பாஜக சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு பாஜக என்ன அதனுடைய முன்னாள் மாநில தலைவர் கம்யூனிஸ்ட்காரங்க சொன்னதுக்கு பதில் சொல்றாரு, எங்க கமலாலயத்துக்கு வாங்க, எந்த ஜாதி வெறுப்பு இல்லாம திருமணம் பண்ணி வைக்கிறோம் சொல்லி சொல்றாரு. அப்ப சமூக நீதி எல்லாத்தையும் பார பேணி காக்கிற பாஜக இன்னைக்கு மந்திரிகள் எத்தனை பேர் பாஜக பட்டியலினத்துல இருக்காங்க தெரியுமா? மத்திய அரசுல இந்த இந்த Thirumavalavan ஓ இல்ல முதலமைச்சர் ஸ்டாலினோ இது குறித்து வாயை மூடி இருப்பது என்ன? சப்போஸிங் இன்னைக்கு அவங்க வந்து தைரியமா இருக்க ரெண்டு பேரும் சேர்ந்து தனி ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க அவர் ஏர்போர்ட் மூர்த்தியோட, மொத்தம் அவங்க நாலஞ்சு பேர் எப்படியோ சமாளிக்கிறாங்க. இல்ல ஒரு கொலை நடந்திருந்தா இன்னைக்கு சட்ட ஒழுங்கு நிலைமை என்னங்கிறது ஆல்ரெடி கெட்டு கிடக்கு. திமுக ஆட்சி வரும்போது எப்போதுமே குண்டர்கள் அவிழ்த்து விட போறாங்க, அராஜகம் அவிழ்த்து விட, பொதுமக்களுக்கு நிம்மதி இருக்காது, அது அமைதி இருக்காது. முன்ன கூட ஜெயலலிதா மேடம் வந்து திருப்பி பவருக்கு வந்தாங்க, எல்லாரும் ட்ரெயின் ஏறி நெல்லூர் ஓடிட்டாங்கன்னு சொன்னாங்க இந்த ரவுடிஸ்லாம். அப்படி ஒரு டைலாக் வந்தது. அந்த மாதிரி இப்ப பட்ட பகல்ல சென்னை தலைநகரத்துல முக்கியமான பகுதியில அங்க பக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் வேலை நடந்துட்டு இருக்கு. அங்கவும் பணியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கலவரமாகி அந்த பணியாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மக்கள்லாம் அவங்க பீச்சுக்கு போறாங்க, நடுவே அலுவலகத்துக்கு கோர்ட்டுக்கு போற வழி, செக்ரட்டரியேட் போற வழி, அத்தனை பிரைம் ஏரியா. கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா குயின் மேரிஸ் காலேஜ் இருக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வர ஏரியா அப்படி இருக்குது. அப்புறம் ஒரு மால் இருக்கு பக்கத்துல திரும்பினோன்னு. இவ்வளவு பிஸி ஏரியால அப்பட்டமா தைரியமா வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க அராஜகத்தை விசிக்கானாக்க. இன்னைக்கு தமிழக மக்களுடைய பாதுகாப்பு எங்க? இதை தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாஜக. பாஜக தலைவர்கள், முன்னாள் மாநில தலைவர், தற்போதைய மாநில தலைவர் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. கேட்டும் இன்னைக்கே வந்து செல்வ பெருந்தகை பேசல. நேற்று செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு? பாஜக பத்தி முழுகிற கப்பல் மாதிரி பேசுறாங்க. இப்ப யார் முழுகுது? உங்க கூட்டணியில நடந்தாலும் தட்டி கேட்கணும்ல. அராஜகம் உயிர் உயிர் தானங்க, கட்சி ரீதியா பாப்பீங்க. அப்படிதான் சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு மணல் கொள்ளையை கேட்ட ஒரு சிவகங்கை பக்கத்துல ஒரு என்ன ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கதி என்னாச்சு? இந்த மாதிரி பாதுகாப்பு கேட்ட மனு பரிசீலிக்கப்பட்ட உயிரை போச்சா ஜாஃபர் அலி அவர் பேரு போச்சு இல்லையா?
ம்.
அப்புறம் அவர் பையனுக்கும் த்ரெட்டுன்னு சொன்னாங்க. இது மாதிரி மனு கொடுத்ததுக்கு அப்புறமா ஆக்ஷன் எடுக்கலைனாக்க அதுக்கான இப்ப அதையும் தாண்டி இப்ப பாத்தீங்கன்னா ஒரு Mkstalin சொல்லிட்டு ஒரு பாமக நிர்வாகி மயிரிழையில தப்பிச்சிருக்காரு. நேற்று முந்தானத்தையோ நடந்திருக்கீங்க தஞ்சாவூர் பக்கத்துல. அவர் வந்து மனு கொடுத்துருக்காரு, தனக்கு அச்சுறுத்தல், அது வந்து நடவடிக்கை எடுக்கல. அவர் அன்னைக்கு ஏதோ கழிப்பறைக்கு போயிருக்காரு. அந்த சமயத்துல பாம்பு அடிச்சிருக்கு பாம்பு சொல்லிட்டு அவர் தள்ளி இருந்தா உயிர் வச்சிட்டாரு. ஏன்னா அங்க தஞ்சாவூர்ல போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இது என்ன, எங்க போகுது நாட்டினுடைய தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு? ஏன் வாயை திறக்காம இருக்காங்க? இப்ப சட்ட ஒழுங்கு அவர்கள் துணை முதலமைச்சர் பதில் சொல்லல, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இதை தான் நம்ம சொல்றோம், இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். பொதுமக்களுடைய கோபத்தை கொண்டு நாளைக்கு நம்ம உயிருக்கு பார்த்து கல்பு பாலியல் தொந்தரவு, அதையும் ஏமாத்துறாங்க. ஆஹ் இது நம்ம இப்ப சமீபத்தில் நடந்த அண்ணா பல்கலைக்கழகம், அப்புறம் சிறுமிகளுக்கு அந்த மாற்றுத்திறனாளி கற்பழிப்பு, அப்புறம் கார்ல போன ஈசிஆர்ல மடைக்கிறது, அந்த விஷயம் இப்படி தெரிஞ்சு தெரியாம எத்தனையோ மறைமுகமா நடக்குது. மக்கள் எங்க வெளியில போறதுக்கு ஒரு இதுல ஒரு தலித்தோட தலைவர் ஒரு கட்சியை நடத்துறவங்களுக்கு இன்னைக்கு இந்த கதினா, நீங்க நாளைக்கு அந்த இடத்துல ஸ்கூட்டர்ல போயிருந்தீங்கன்னா உங்க மேல கத்தி வீசியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? நானே எங்க காரை நிறுத்தி அடிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? இவ்வளவு அப்புறம் வேடிக்கை எப்படி பாக்குறாங்க? அந்த காவலர்களை சஸ்பெண்ட் பண்ண வேணாமா? உடனே என்ன பண்ணணும்? அந்த இவர் அஜித் நடந்தது இல்லையா, அந்த திருபுவனம் கஷ்டம், உடனே இதையும் வந்து ஹைகோர்ட்டு தானாவே எடுத்து தானே பார்க்கணும். அப்ப காவல்துறை எதுக்கு வரி பணத்துல சம்பளம் வாங்குறாங்கல்ல, இவங்க என்ன வேலையை செய்யறாங்க? அப்ப ஒட்டுண்ணிகளுடைய ஆதரவாளர்களாக திமுகவினுடைய மறைமுக ஆதரவாளர்கள், அதுக்கு வந்து பெய்டு டிஎம்கே பர்சன் தானே போலீஸ் காவல்துறை. காவல்துறைக்கு சம்பளம் கொடுக்க திமுகவா மக்களா? அதை நம்ம கேட்கணும்ல, கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா காது செவிடுங்காது சங்கு ஊதிற மாதிரி அவங்க அமைதியா இருக்காங்க. இன்னைக்கு இது வன்மையாக கண்டிக்கப்பட்ட சமாச்சாரம் பொதுமக்கள் தரப்புல ஆகட்டும். இன்னொரு நான் ஒரு வக்கீலாகவும் சொல்றேன். இப்ப உடனே இப்ப திரு airport moorthy அவர்களுக்கு தெரியும், சட்டம் தெரியும், அவர் உடனே இஎஃப்ஐஆர் போட முடியும். அது கொண்டாந்துட்டாங்க போற முப்பத்தொன்னாம் தேதி ஜூலைல இருந்து, ஜூன் முப்பதுல இருந்து. அவர் பண்ணாரா என்னங்கிறத பண்ணலனாக்கா இமீடியட்டா அவருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், இஎஃப்ஐஆர் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுட்டேஜ் வச்சு விடக்கூடாது இவங்களெல்லாம். இன்னைக்கு தொல் Thirumavalavan கட்டாயமாக வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும். இந்த சி இந்த மாதிரி இருக்கிற ஆள் அங்க வாழும் பகுதி மக்களுக்கு என்ன உத்தரவாதம்? அந்த தெருவை கொஞ்சம் தூரம் போனீங்கன்னாக்கா கோலவிழி அம்மன் கோயில் இருக்கு. வெள்ளிக்கிழமையா நேற்று வியாழக்கிழமைலாம் போறேன், கோயிலுக்கு போற நேரம். இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லுங்க? அதனால வன்மையா கண்டிக்கிறோம். இதுக்கு உடனடியா போலீஸ் காவல்துறை மீடியத்தை எடுக்கணும். இல்லைன்னா திருப்பி ஹைகோர்ட்டில் போயிட்டு நம்ம அப்ரோச் பண்ணி ஒரு மென்ஷன் பண்ணி இது சுவமோட்டோவை இந்த கேஸ் எடுக்க சொன்னோம். வேற வழி கிடையாது.
ஓகே. ம்.
எல்லாமே தீர்வு கோர்ட்டுனாக்கா இவங்க எதுக்கு காவல்துறை? இதுதான் நிலவரம் இங்க.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
ஓகே. நன்றி, நன்றி madam. Thank you.